நாளைக்கு உலகம் முழுக்க The GOAT படம் ரிலீஸ் ஆக போகுது. இதற்கான ப்ரீசேல் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை பார்த்துருவோம். ஓப்பனிங் டேக்கான அட்வான்ஸ் புக்கிங் மூலிமா மட்டுமே fourteen point seven four crore தமிழகத்தில் வசூல் பண்ணியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆன படங்கள்லையே டே ஒனில் தமிழகத்தில் அதிக வசூல் பண்ண மூவிஸ்னு லிஸ்ட் எடுத்தால் ஃபர்ஸ்ட் பிளேஸில் the GOAT fourteen point seven four crore. இது ஃபைனல் டே ஒன் நம்பர் கிடையாது. செகண்ட் பிளேஸில் Indian two thirteen point zero five crore. Third பிளேஸில் Thangalaan twelve point five zero crore. Fourth பிளேஸில் ராயன் லெவன் க்ரோர். ஃபிஃப்த் பிளேஸில் Captain Miller six point four zero crore. So the GOAT advance புக்கிங்லேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஹையஸ்ட் ஓப்பனிங் டே கிராஸ் ரெக்கார்டை இந்தியன் டூவை பிரேக் பண்ணி செட் பண்ணிருச்சு. இதுவே ஓப்பனிங் வீக்கெண்ட்கான தமிழக அட்வான்ஸ் புக்கிங் பார்த்தா கிட்டத்தட்ட ஃபார்ட்டி க்ரோர் வசூல் பண்ணிருச்சு. ஃபைனலாக The GOAT டே ஒனில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ண வாய்ப்பு இருக்குங்கிற உங்கள் கெஸ்ஸை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.